திருச்சிற்றம்பலம். தேவாரம் பாடல் பெற்ற தலங்களில் இன்று நாம் பார்க்க போகும் தலம் காவிரி தென்கரையில் 143வது தலமான திருமருகல் அருள்மிகு ரத்னகிரீஸ்வரர் திருக்கோயில் அமைந்த இடம். இந்த இடம் நன்னிலத்திலிருந்து நாகப்பட்டினம் சாலையில் 10 கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது. மருகல் என்பது ஒரு வகை கல் வாழை. இதன் பெயரால் இத்தலம் வழங்கப்படுகிறது. இங்குள்ள மூலவர் மாணிக்க வண்ணர் ரத்னகிரீஸ்வரர், தாயார் வண்டுவார் குழலி ஆமோதள நாயகி. தல விருஷம் மருகல், வாழையில் ஒரு வகை. தீர்த்தம் லட்சுமி தீர்த்தம், மாணிக்க தீர்த்தம். தேவாரத்தில் திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசரும் இங்கு பாடல் பாடியுள்ளார்கள். இதன் கட்டடக்கலை வடிவமைப்பு கோச்செங்கட் சோழன் கட்டிய மாடக்கோயில். இங்குள்ள நினைவு சின்னங்கள் வன்னிமரம், கிணறு. இத்தலத்தில் பாம்பு கடித்து இறந்த வணிகனை சம்பந்தர் சடையாய் எனுமால் பதிகம் பாடி உயிர்த்தழச் செய்தார் என்பது நம்பிக்கை. இதன் வரலாற்றை பார்க்கலாம். தாமன் என்ற வணிகன் தன் பெண் மக்கள் எழுவரில் ஒருத்தியை தன் மருமகனுக்கு கொடுப்பதாக வாக்களித்துவிட்டு பருவம் வந்த காலத்து ஒவ்வொருத்தியாக பிறருக்கு மணம் செய்து கொடுத்து வந்தான். அதனை உணர்ந்த ஏழமவள் தன்னையும் பிறர்க்கு மணம் செய்வித்து தன் தாய்மாமனை தந்தை ஏமாற்றுவார் என்று எண்ணி தாய் தந்தைக்கு தெரியாமல் தன் தாய்மாமனோடு வீட்டை விட்டு வெளியேறினாள். இருவரும் திருமருகலை அடைந்தபோது இரவு நேரம் ஆதலால் அங்கிருந்த ஒரு மண்டபத்தில் தங்கினர். அன்றிரவு செட்டிக்குமரனை வினை பயத்தால் ஒரு பாம்பு தீண்டியது. அவன் இறந்தான். செட்டிப்பெண் இதனைக் கண்டு இறைவனை நோக்கி முறையிட்டு புலம்பினாள். அப்போது தரிசனத்திற்காக இத்தலத்திற்கு வந்திருந்த திருஞான சம்பந்த பெருமானின் திருவுள்ளத்தில் செட்டிப்பெண்ணின் அழுகை ஒலி அருள் பிறக்கச் செய்யவே சடையா எனுமால் சரண் நீ எனுமால் என்று பதியம் பாடி இறந்த வணிகனை உயிர்ப்பித்தருளி அவர்களுக்கு திருமணம் செய்வித்து வைத்ததனால் இத்தலம் திருமண தடை நீக்கும் தலமாக விளங்குகிறது. இன்றளவும் திருமணம் தடை நீங்க பரிகார அர்ச்சனை செய்யப்படுகிறது. அவ்வாறு செய்வதால் திருமண தடை நீங்கி திருமணம் நடைபெறும் என்பது சிறப்பு.
இக்கோவிலின் அமைப்பை பார்க்கலாம். கோயிலின் முன்பாக குளம், அதாவது லட்சுமி தீர்த்தம் உள்ளது. ராஜகோபுரத்தை அடுத்து கொடிமர விநாயகரை கொண்ட கொடிமரம் உள்ளது. மூலவர் ரத்னகிரீஸ்வரர் சந்நிதியின் வலதுபுறம் சோமாஸ்கந்தர் சன்னதி உள்ளது. மூலவர் சந்நிதியின் நுழைவாயிலின் வலப்புறம் சனீஸ்வரர், உற்சவ விநாயகர், இடதுபுறம் செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை ஆகியோர் உள்ளனர். திருச்சுற்றில் செட்டிப்பெண் செட்டிப்பிள்ளை திருமண மண்டபம், பைரவர், சந்திரன், சூரியன், நவக்கிரகம், நாகர், சம்பந்தர், சண்டிகேஸ்வரர் சன்னதிகளும் உள்ளன. அடுத்து நடராஜர் சன்னதியும் வண்டுவார் குழலி ஆமோதள நாயகி சன்னதியும் உள்ளன. அம்மன் சன்னதியில் திருச்சுற்றில் யமுனா சண்டிகேஸ்வரி சன்னதி உள்ளது. மூலவர் கோஷ்டத்தில் கணபதி, தட்சிணாமூர்த்தி, அண்ணாமலையார், பிரம்மா, துர்க்கை உள்ளனர். திருஞான சம்பந்த பெருமான் இறைவனிடம் முறையிடும் போது இறைவனை வணங்கி பக்தியுடன் வணங்கும் அப்பெண்ணின் மனநிலையை அருமையாக சொல்லியிருக்கிறார் இந்த பாடல்களில். முதலில் உன் திருவடியே சரணம் என்று வெதும்பி துயர்கொள்ளும் இப்பெண்ணின் மனவேதனை தகுமோ என்று கேட்கிறார். அடுத்த பாடலில் யாவற்றுக்கும் தலைவனாக விளங்கும் ஈசனே என்று மனம் கசிந்து போற்றி தன்னை மறந்து வாடுகின்ற இப்பெண் துன்புறுதல் தகுந்ததோ, துன்பம் தீர்த்து அருள் புரிவீராக என்று சொல்கிறார். மூன்றாவது பாடலில் ஈசனே இந்நங்கையை துன்புறுமாறு செய்து கைவளை நெகிழ்ந்து விழுமாறு எழிலை கவர்ந்தனையே என்று தனது வருத்தத்தை சொல்கிறார். நான்காவது பாடலில் நீர்வளம் பெருகும் மருகலில் மகிழ்ந்து விளங்கும் பெருமானே, இந்த நங்கையை துன்பத்தால் மெலியுமாறு ஆக்குதலும் விரும்பினையே என்று சொல்கிறார். அடுத்த பாடலில் நீல நிறமான மேகம் தோன்றியது போன்ற நீலகண்டனாக மருகலில் விளங்கும் ஈசனே, அழகிய வண்டுகள் பரவும் குழலை உடைய இப்பெண்ணின் அழகிய கண்கள் அழுது அயர்வுடையுமாறு புரிந்தனையே என்று சொல்கிறார். ஆறாவது பாடலில் மருகல் எனப்படும் இப்பதியில் பொழுது புலர்ந்து விடியும் அளவும் நித்திரையின்றி நின்பக்கம் சார்ந்து நிற்கும் இவ்வடியவள் பழிச்சொல்லுக்கு ஆட்படுதல் நன்றாகுமோ என்று வினவுகிறார். ஏழாவது பாடலில் இரவும் பகலும் நின்னையே நினைத்து வழிபடுவள் மழுப்படையுடைய மருகற் பெருமானே, இந்நங்கையை துயரில் ஆழ்த்தினையே என்று வருத்தப்படுகிறார். எட்டாவது பாடலில் மதில் சூழ்ந்த மருகலில் வீற்றிருப்பவனே, பூமாலை போன்று மென்மை உடைய இவ் அடியவளை துயருள் ஆக்கினையே என்கிறார். ஒன்பதாவது பாடலில் சீவன் முத்தர்கள் விளங்கும் மருகலில் மேவும் நாதனே, நின்பால் நெருக்கம் பூண்டு பக்தி செய்யும் இவ் அடியவளை துயரம் கொண்டவளாய் ஆக்கினேயே என்றும் 10வது பாடலில் நன்னெறியுடைய இவ் அடியவளின் மன உறுதியை விலகுமாறு செய்தினையே என்றும் தனது கடைசி பாடலில் எண் குணங்களில் ஒன்றான தன் வயத்தினராக வல்ல மருகற் பெருமான் திருக்குறிப்பின் வழிமேவும் ஞானத்தை உணர்ந்து அப்பெருமானின் திருவடியை நெஞ்சில் பதித்த இயல்பினால் அருள் செய்யப்பெற்ற ஞானசம்பந்தரின் இத்திருப்பதியத்தை பாட வல்லவர்கள் உலகில் மிக்க புகழுடன் விளங்குவார்கள் என்ற இப்பதியத்தின் சிறப்பை அருமையாக கூறுகிறார். ஆகவே நாமும் இந்த பாடலை பதியத்தை பாடி பயன்பெறலாம். இந்த பதியத்தின் பண் இந்தளம், ராகம் மாயா மாளவ கௌளை. திருச்சிற்றம்பலம்.